அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் காலையில் எழுந்ததும் இந்த ஒரு வார்த்தையை ஒரு 9 முறையோ அல்லது ஒரு 108 முறையோ நீங்கள் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். சரிங்க, அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கி நம்மளை தேடி எல்லா நல்லதும் சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கணும். வெற்றி, நம்மளுடைய செல்வங்கள் எல்லாமே நம்மளை தேடி வரணும். சீக்கிரமாக நம்மளுடைய நிலைமைகள் முன்னேறணும். நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லணும் அப்படின்னா நீங்கள் காலையில் எழுந்ததுமே இந்த ஒரு வார்த்தையை ஒரு 9 முறையோ அப்படி இல்லைன்னா ஒரு 108 முறையோ நீங்கள் சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி சொல்ல முடியாதவர்கள் நீங்கள் எப்போவுமே நீங்கள் எப்போ சாமி கும்பிடுவீங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை தாராளமாக சொல்லலாம். ஒரு தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மகாலட்சுமியை மனதார வேண்டிட்டு எங்களுடைய எல்லா விதமான குறைகளும் நீங்களும் சீக்கிரமாக எங்களுடைய வறுமை நிலைகள் மாறணும், எங்களுடைய வாழ்க்கையில எல்லா முன்னேற்றமும் சீக்கிரமாக எங்களை தேடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தேவியை மனமுருகி நீங்க வேண்டிட்டு அந்த நாளை ஆரம்பிச்சு பாருங்க. அந்த நாளில் இருக்கிற எல்லா விதமான குறைகளுமே நிச்சயமாக உங்களுக்கு நீங்கும். உங்க வீட்டில் இருக்கிற பண பிரச்சனைகள், பணம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அது நீங்க உங்க வீட்லேயுமே பண வரவு அதிகரிக்கும். சரிங்க, இப்போ என்ன சொல்லணும்? காலையில எழுந்ததும் நீங்க குளிச்சு முடிச்சுட்டு தீபம்லாம் ஏற்றி வைத்துட்டு நீங்க என்ன சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. இது மகாலட்சுமி தேவியுடைய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு 9 முறை, நேரம் இருந்தால் ஒரு 108 முறை நீங்க மனமுருகி வேண்டி மகாலட்சுமி தேவியை நீங்க வழிபாடு செஞ்சு வாங்க. உங்களுடைய எந்த விதமான குறைகளாக இருந்தாலும் நிச்சயமாக அது நீங்கும். உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான சுகபோக வாழ்வு நிச்சயமாக கிடைக்கும்.